எதை சிவமாக்க வேண்டும் என்று தெளிவாக அந்த விநாயகர் தத்துவத்தில் தெளிவாக்கப்பட்டுள்ளது. ஆகவே இதை விநாயகருக்கு அருகிலே இந்த அரசை வைத்திருப்பார். ஒரு அரச மரத்தின் வித்தை பாழடைந்த கட்டடத்தில், நீரே இல்லாத ஒரு கட்டடத்தில் ஒரு குருவி அதனை உணவாக உட்கொண்ட பின் அதனை மலத்தை கழிக்கும் போது அவருடன் கலந்து வந்த இந்த வித்து பாழடைந்த கட்டடத்தில் விழுந்தால் போதும், காற்றில் இருக்கும் அந்த சத்தினை கவர்ந்து தான் அரச மரத்தின் தன்மையை அதை செடியாக வளர்ந்து விருதுகளை பரப்பி நீர்களை உட்கொள்ளும் சக்தி பெறுகின்றது. இதை போன்றுதான் இன்று அரச மரத்திற்கொப்ப தென்னாட்டில் தோன்றிய அகஸ்தியன் துருவப் பகுதியில் நின்று அந்த துருவம் கவரும் சக்தியை தனக்குள் எடுத்து உணர்வின் ஒளியாக மாற்றி அதனின்று வெளிப்பெருப்பும் விழுதுகள் இது நம் பூமியிலும் பரவுகின்றது. எந்த மனிதனின் நிலைகள் தொடர்கொண்டோமோ இந்த மனித உடலில் விளைந்த உணர்வுகள் அவர்கள் எண்ணி எண்ணும் போது நமக்குள் விளைந்து அந்த உணர்வின் துணையாக தன் அரவணைப்பில் வளர்ந்து கொண்டு வருகின்றான் துருவ மகரிஷி. அதனை வழியில் வந்தவர்கள் தான் இன்றும் அதன் ஈர்ப்பு வட்டத்தில் சப்தரிஷி மண்டலங்களாக வாழ்ந்தும் வளர்ந்து கொண்டும் உள்ளார்கள். இதனை நாம் அறிவதற்காக இங்கே விநாயகருக்கு அருகிலே அரச மரத்தை வைத்தார்கள். ஆக இந்த மனிதன் வாழ்க்கையில் இங்கே மூசிகா வாகனா, ஒரு மனிதன் கோபமாக பேசுகிறான் என்றால் அதை சுவாசித்தால் நாம் உயிரிலே பட்டு அந்த உணர்வின் வேகமாக துடிக்கும் போது காளி, காளி கோயில் என்ன இருக்கின்றது? புலி. இப்போ ஒரு மனிதன் தவறு செய்கிறான் என்றால் நமக்கு கோபம் வந்தால் அதை சுவாசித்தால் அந்த உயிரின் தன்மை பட்டத்தில் அது காளியாக மாறுகின்றது. உடலான சிவனோ ருத்ரதாண்டம் இராவனை நாம் பார்க்கிறேன் என்று ருத்ரதாண்டம் ஆடுகின்றது. அப்போ அந்த கோபத்தால் ஒரு தரம் அடித்த பின் அவன் எதிர்த்து விட்டாலும் மீண்டும் நாலு அடியை வைக்கின்றான். ஆக அவன் அடிக்கும் உணர்வின் தன்மை நாம் சுவாசித்தால் நம் உடலுக்குள் அந்த அணுவின் தன்மை பெருகி இது சிறுக சிறுக விளைந்து நம் உடலுக்குள் அது இரத்த கொதிப்பாக மாறிவிடுகின்றது. பின் எந்த அடிக்கடி நாம் கோபம் வந்து தீரும். அடிக்கடி நாம் கோபமாக பேச பேச அந்த கோபத்தை ஊட்டும் உணர்வுகள் நம் உடலில் உள்ள நல்ல அணுக்களை கொள்ளும். நாம் முதலில் சொன்னோம் அல்லவா, விஷச்செடியின் சத்தை நுகர்ந்த பின் உடலுக்குள் அந்த அணுவின் தன்மை உருவாகின்றது. ஆகவே அந்த விஷ அணுக்கள் நல்ல அணுக்களை கொண்டு புசிப்பது போல இந்த கோபமான உணர்வை நாம் சுவாசித்து விட்டால் நமக்குள் கோப உணர்வு உண்டாகி நம்ம நல்ல குணங்களுக்கும் அதற்கும் போட்டியும். அந்த இரத்த கொதிப்பு வருவரை பாருங்கள், எனக்கு மேல் வலிக்குது, கையை வலிக்குது, தலை சுத்துது, எல்லா நிலையும் வரும். இவையெல்லாம் மூசிகா வாகன.
நாம் சுவாசித்த உணர்வு நம் உடலுக்குள் நின்று அது வாகனமாக அமைந்து இந்த உணர்விலே விளையச் செய்யும். அதனால்தான் காளிக்கு முன்னாடி புலி போட்டு நாம் புலி தனக்கு எடை கிடைத்து விட்டதென்றால் அதை தனக்குள் சாந்தமாக சாப்பிடுகின்றதோ இல்லை, அது ஆவேச உணர்வாக அது உணவை உட்கொள்ளும். இதை போன்றுதான் நாம் கோபப்படும் செயலை நாம் நுகர்ந்தோம் என்றால் அந்த நமக்குள் இருக்கும் நல்ல குணங்களை அதை கொண்டு விழுங்கும் நிலை அடைகின்றது. பின் நல்ல குணங்களுக்கு செல்லும் அந்த உணவுகளை தடைப்படுத்துகின்றது. அதுக்கு போகும் நிலை ஆண்டால் கைகால் சுங்கி விடுகின்றது. இதே போல வேதனை வேதனை என்று நாம் பார்த்து வேதனை பற்றுக்கொண்டே இருப்போம் என்றால் அது நம் உடல் முழுதும் பரவி ஒரு விஷயத்தை உணவாக உட்கொண்டால் உடல்கள் எப்படி துவண்டு விடுகின்றதோ இதே போல நமது வாழ்க்கை விஷத்தின் தன்மை அதிகரிக்கப்படும் போது நம் அணுக்கள் அனைத்தும் சோர்வடைந்து கைகால் விழுந்து செயலற்றதாக மாறுகின்றது. இதற்கு முன் நாம் வேதனை என்ற உணர்வை சுவாசிக்கும் போது கிட்னிக் என்ற உறுப்புகளில் விஷத்தன்மை அதிகமான பின் கிட்னி சீராக இயக்கவில்லை என்றால் சர்க்கரையும் சீராக மாற்றாது. அதே சமயத்தில் உப்புச்சத்தையும் இது மாற்றியமைக்கும் திறன் இழக்கின்றது. ஆகவே நாம் உணவாக உட்கொள்ளும் உணவுகள் அனைத்தும் இரத்தத்துடன் கலந்து அதனதன் வலுவை சேர்க்கப்படும் போது அதன் வழிகளில் தீமையை விளைவிக்கும் அணுக்கள் உடல்களிலே பரவி விடுகின்றது. இதை போன்று நாம் செயல்படும் உணர்வுகளில் நம் உறுப்புகளை செயலற்றதாக மாற்றிவிட்டால் கடும் நோயாக மாறிவிடுகின்றது. இதையெல்லாம் நாம் தெரிந்து கொள்வதற்குத்தான் இந்த விநாயகர் தத்துவத்தை மேற்க பார்க்க விநாயகரை வைத்து நாம் மேற்க பார்க்க கிழக்க பார்க்க வணங்கும்படி செய்தால் ஏதாவது எலி போட்டு நீ எதை சுவாசிக்கின்றாயோ அதன் வழியில் நீ செல்லுகிறாய் என்று இந்த பக்கம் அரச மரத்தை பார்த்து அந்த மகிழ்ச்சியின் அட்டத்தை பெருக்கினால் நமக்குள் தீமை அடக்கி மெய்ஞான உணர்வை நமக்குள் வளர்த்து எதை சுவாசித்தமோ அது கணங்களுக்கு அதிபதியாகி நாம் அந்த மகிழ்ச்சியின் அருவட்டத்தில் இணைகின்றோம். மனிதனின் வாழ்க்கையில் வேதனை அதிகமாக சுவாசித்து விட்டாலோ கோபத்தின் உணர்வை நாம் சுவாசித்து விட்டாலோ அந்த கோபத்தின் தன்மையை கணங்களுக்கு அதிபதியாகிவிட்டால் நாம் மீண்டும் மீண்டும் மனிதன் உடலுக்குள் சென்று பேயாக நோயாக தான் உருவாக்குவோம் என்ற நிலைதான் விநாயகர் தத்துவத்தில் தெளிவாக காட்டப்பட்டுள்ளது. இதை போன்று இன்று உதாரணமாக மனித வாழ்க்கையில் குடும்பத்தை நாம் வழிபழத்தி நடத்தி வந்தாலும் வீட்டில் கர்ப்பமாக இருக்கும் தாய் அது 1லிருந்து 90 நாளுக்குள் அது கருவிலே வளர்ந்து வரப்படும் போது குடும்பத்தில் அடிக்கடி வேதனைப்படும் சொல்லுகளோ வேதனையான கோபமான நிலைகளோ அது உருவாக்கி கொண்டிருந்தால் அந்த கருவிலே வளையும் சிசுக்களுக்கு இந்த அணுக்கள் படர்ந்து அது பிறந்த பின் அடிக்கடி இது வேதனைப்படும் செயல்களை செய்து நம் குடும்பத்தில் வேதனை உருவாக்கிவிடும். கோபத்தின் தன்மை அதிகரித்துவிட்டால் அதே உணர்வு குழந்தைக்கு இளம் வயதிலேயே அந்த கொதிப்பின் தன்மை வந்து இரத்த கொதிப்பும் வருகின்றது. சண்டையிடும் உணர்வுகளை, சண்டையிடும் பையன்களை நான் கர்ப்பிணியா இருக்கக்கூடியவர்கள் பார்த்தால் அதே உணர்வு இங்கே பதிவாக்கி பிறந்திலிருந்து சண்டையிடும் நிலையாக வருவார். நோயாளியை பீதி உள்ள நோயாளிகளை இந்த தாய் கண்கொண்டு பார்த்தால் அந்த உணர்வுகள் கருவிலேயும் இது பதிவாக்கி இவை அனைத்தும் பூர்வ புண்ணியமாகி விடுகின்றது. ஆனால் இது மீண்டும் அவன் கொடூர பையனாக மாறுகின்றான். இதை போன்று நாம் இந்த விஞ்ஞான அறிவால் நாம் டிவியை வைத்துக் கொண்டும் இங்கே நடக்கும் அசம்பாவிதங்களை நாம் படங்களில் பார்த்து அதை உணர்ச்சி வசப்படும் போது இந்த உணர்வுகள் அந்த கருவிலை விளையக்கூடிய குழந்தைக்கு பயந்துவிட்டால் இன்று நாம் பெரியவராக இருக்கக்கூடிய ஒன்றும் தெரியவில்லை. அவன் பிறந்து 3 வருடமே ஆனாலும் போதும், அவன் டிவியை திறப்பதும் அதை வேடிக்கை பார்ப்பதும் அவன் உணர்ச்சிகளை வசப்படும் நிலை வருகின்றது. ஏனென்றால் கருவிலை பார்க்கும்போது அது பதிந்த உணர்வுகள் இவனை அவ்வாறு அவ்வழியில் இயக்கி விடுகின்றது. இதை போன்றுதான் மனிதனின் வாழ்க்கை விஞ்ஞான அறிவால் பெரும் நிலைகள் மாற்றம் அடைகின்றது. இதை போன்று இந்த கர்ப்பிணி எதன் எதன் நிலைகள் பார்க்கின்றதோ அது கருவில இருக்கப்படும் போது அதெல்லாம் பூர்வ புண்ணியமாக அமைகின்றது. அதே சமயம் இங்கே தாய்க்கு ஊழ்வினையாக பதிவாகின்றது. இதை போன்று பல குடும்பங்களில் பல இன்னல்கள் வருகின்றது. ஒரு குடும்பத்தில் ஒருவருக்கொருவர் நீ உருப்படுவியா என்று சாப அலைகளை விடும்போது அந்த கருவிலே விளையும் குழந்தைகள் உன் குடும்பம் சின்னாபின்னமாகும், உன் குழந்தைகள் நசிந்து போகும், அவர்கள் துடி துடிப்பார்கள், முடமாவார்கள் என்று பேசினால் அந்த கர்ப்பிணி தாய் கேட்டார்கள் என்றால் அந்த உணர்வு கருவிலே விளையும் குழந்தைக்கு அது பதிவாகி அந்த சாப நிலைகள் கொப்ப இந்த குழந்தைகள் முடமாவதும் கண்கள் குருடாவதும் கைகால் அங்கங்கள் இழப்பதும் இருக்கும். இந்த அதே சமயத்தில் இது சாப அலைகளில் வந்தாலும் நாம் கருவிலே கர்ப்பங்களில் இருக்கப்படும் போது ரோட்டில் ஒரு முடவனை பார்த்தால் அந்த குழந்தை கருவில் இருக்கும்போது அடடா அந்த பையனுக்கு இப்படி ஆகிவிட்டே என்று பார்த்தாலே போதும், இந்த உணர்வு கருவில் இருக்கக்கூடிய குழந்தைக்கு பதிவாகி அதை பிறக்கும் போதே முடமான குழந்தையாக பிறக்கும். இதே போல மூளை வளர்ச்சி இல்லாத ஒரு குழந்தையின் தன்மையை இந்த கர்ப்பிணி பார்த்து விட்டால் அதே உணர்வின் தன்மை அங்கு அடைந்து மூளை வளர்ச்சியற்ற நிலையாக உருவாக்கி அது சிந்தனையற்ற குழந்தையாக உருவரும். இது தவறு செய்து வரவில்லை. வாழ்க்கை நாம் கண்ணுற்று பார்க்கும் போது இது போன்ற நிகழ்ச்சிகள் நிகழ்ந்து விடுகின்றது. கண் பார்க்கின்றது, படம் எடுக்கின்றது, நுகரச் செய்கின்றது, உணர்கின்றோம், உடலில் பரவுகின்றது. கருவிலே விளைந்த குழந்தைக்கு அது ஊழ்வினையாக பூர்வ புண்ணியமாக அமைந்து விடுகின்றது. இதை போன்ற நிலையில் வரப்படும் போது ஒரு செல்வந்தராக இருப்பினும் இதை போல சந்தர்ப்பத்தால் பார்த்து இந்த ஊன குழந்தைகள் பிறந்து விட்டால் அந்த குடும்பத்தில் எத்தனை வேதனைகள் என்ன என்னமோ படுகின்றார்கள். செல்வம் இருப்பினும் அவர்கள் வேதனை மாற்ற முடியாது. வேதனை என்ற உணர்வு வரப்படும் போது இப்படி தீமைகள் எல்லாம் வந்து விடுகின்றது. இதை யார் மாற்றுவது?
சுவாமியாரா அல்லது ஜோசியம் பார்ப்பார்களா, நான் வந்து ஜாதகம் பார்ப்பாரா, மந்திரம் செய்வாரா, யந்திரத்தை செய்து இதை மாற்ற முடியுமா என்றால் முடியாது. ஆகவே இதை போன்ற தீய வினைகள் தாய் கருவிலே விளைந்த இந்த உணர்வுகள் அது விளைந்து விடுகின்றது. இதை போன்று வராது நாம் தடுத்தல் வேண்டும். சாமியாரும் காப்பாற்ற மாட்டார், சாதுக்களும் காப்பாற்ற மாட்டார். நீங்கள் எதை எண்ணுகின்றீர்களோ இந்த உயிர் நுகர்ந்து அந்த உணர்வினை அதை உருவாக்கி பதிவாகி உருவாக்குகின்றது. இந்த ஜோதிடர் அந்த ஜாதகத்தில் எழுதியபடி அவங்க ஏற்றில் வைத்திருப்பார்கள். இன்ன நேரத்தில் இன்ன நட்சத்திரத்தில் பிறந்தால் இன்னது ஆகும் என்று அவர் வாய்மொழியாக சொல்வார். நாம் என்ன என்று தெரிந்து கொண்டு போவோம். அந்த உணர்வினை இதய சூரியன் காந்த சக்தியை கவர்ந்து அலைகளாக படரப்படும் போது கீழ்ப்புற உணர்வுகள் பதிவாகி விடுகின்றது. ஆகவே அந்த உணர்வு நம்ம உடலுக்குள் அணுவாகிவிட்டால் அது அடிக்கடி அந்த ஜோதிடர் சொன்ன நிலைக்கு நாம் அந்த உணர்வு அணுவாகி அவர் உடலிருந்த வெந்த அணுக்களை நாம் சுவாசிக்கும் போது அவர் என்ன சொன்னாரோ அதன்படி நம்மை வழிநடத்தி நமக்கு அந்த கெட்ட நேரம் வந்துவிட்டது என்று உணர்வு தோன்றி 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 நம்மை இழிநிலை நிலைகளுக்கு அழைத்து சென்றுவிடும். நாம் ஒரு நோயாளியை பார்க்கும்போது அந்த உணர்வின் அணுவாகிவிட்டால் அது மீண்டும் அந்த நோயாளியை நினைத்து எப்படி நமக்கு நோய் வளர்கின்றதோ இப்படித்தான் மதங்களில் இவ்வாறு தன்னை சார்ந்த பழித்துக் கொள்வதற்காக தெய்வ சாட்சியங்களாக வைத்து அவர்கள் ஜாதகங்கள் எழுதி ஆக இதனை மனிதனுக்கு சாந்தப்படுத்த இப்படி தவறான வழிகளை பயன்படுத்தி மக்களுக்கு பிறந்த பின் ஜாதகப்படி வழி நடத்துகின்றது. இது உண்மையா பொய்யா என்றால் இவர்கள் சொன்ன தீமைகள் இங்கே பதிவாக்கிவிட்டால் அதன் உணர்வு அணுக்கள் மீண்டும் விளையப்படும் போது அது உணர்வை மீண்டும் தோன்றும் என்று காக்காய் தன் குஞ்சினை வைத்து விட்டால் அது மற்ற மாமிசங்களை எடுத்து அது உணவாக கொடுக்கின்றது. புறாவோ தன் குஞ்சினை வைத்து விட்டால் அதில் விளைந்த குஞ்சோ ஆ என்று வாயை திறந்து தன் இரைக்காக தேடும். புறாக்களோ மற்ற தானியங்களை கவர்ந்து கொண்டு அந்த அணுக்களுக்கு அது உணவாக கொடுக்கும். இதே போல நமது உயிரோ நம் உடல்ல எத்தனை குணங்களுக்கு அணுவாக மாறும்போது நம் உயிரே தாயாகின்றது. ஆனால் எதனால் இது அணுவானதோ தன் இரைக்காக அந்த உணர்வுகளை தூண்டும் போது அதை நம் மனமாக்கி சுவாசித்து அந்த உணர்வின் தன்மை நமக்கு அறிவாக்கி உணர்வின் அலையை உடலுக்குள் அனுப்பப்படும் போது அதன் குருவிக்கு நாம் எப்படி அது உணவு கொடுக்கின்றதோ அதே மாதிரி அது விட்டில் பூச்சியை பிடித்திருந்தால் அதே போல விஷ அணுக்களின் தன்மையை இது உணவாக கொடுத்து அதனை இதை உருவாக்கும். ஆக இந்த புறா மற்ற தானியங்களை கொடுத்து உதவுவது போல அந்த நமது உயிர் எதனால் உருவானதோ அதன் அதன் உகத்துக்கு ஒப்ப அதை இயக்கத்துக்கு ஒப்ப காற்றிலிருந்து கவர்ந்து அதற்கு அந்த உணவை கொடுத்து கொண்டேதான் இருக்கும். இது தாயோட வேலை. நம் உடலில் இருக்கும் அனைத்து அணுக்களுக்கும் நம் உயிரே தாய். அந்த இருப்பிடமாக தாங்கி செயலாக்கும் இந்த உடலே சிவம். அது சக்தியாகின்றது. நம் உடல் சிவமாகின்றது. ஆகவே சிவசக்தியாக இதனின் செயலாக்கங்கள் உருவாவதைத்தான் காவியங்களாக படைத்து மனிதன் எவ்வாறு வாழ வேண்டும், தீமைகள் எப்படி அகற்ற வேண்டும், ஆக நன்மை செய்யும் நிலைவு கொண்டவன் மனிதன். அன்பு, பாசம், பரிவு, பண்பு, அன்பு என்ற நிலைகளில் அவன் இரக்கம், ஈகி என்ற நிலைகளில் பிறர் துயர்படுவதை உற்று பார்த்து அவர் படும் துயரத்தை நுகர்ந்தறிந்து பின்னே உதவி செய்கின்றான். ஆனால் உதவி செய்தாலும் அந்த துயர்படும் உணர்வை நாம் நுகர்ந்ததற்கு அணுவாக மாறிவிட்டால், அந்த அணுவை உருவாக்கும் வித்தாக நம் உடலுக்குள் ஊன்றிவிட்டால் மின் அறவே கவர்ந்து கொண்டே இருக்கும், அதன் வளர்ச்சி ஆகிக்கொண்டிருக்கும், நம்மை அறியாமலே வேதனைகளை உருவாக்கி கொண்டிருக்கும். இதை போன்ற நிலைகளை தூய்மைப்படுத்த வேண்டும் என்பதற்குத்தான் விநாயகரை மேற்க பார்க்க வைத்து நாம் கிழக்க பார்க்கும்படி வணங்கும்படி செய்தார். இப்போ நாம் வேலை செய்கிறோம் என்றால் கையிலப்பட்ட அழுக்கை கழுவி விடுகின்றோம். ஆனால் துணியிலப்பட்ட அழுக்கை சோப்பை போட்டு துவைக்கின்றோம். ஆனால் எண்ணெய் பசையாக இருந்தால் அதை போல சேவைக்காய் போட்டு துவைத்து விடுகின்றோம். இதை போன்ற நிலைகளை நாம் கழுவதை எப்படியோ இதை போலதான் நமது வாழ்க்கையில் பெரியோர் தீமைகளை கேட்டு உணர்ந்து அதிலிருந்து விலகி சென்றாலும் அது அணுவாக உருவாக்கிவிட்டால் அதன் இறைக்காக ஏங்கி நம்மை சுவாச செய்து அதே உணர்வின் செயலாக நம்மை ஆக்கிவிடும். இதை மாற்றுவதற்குத்தான் அந்த விநாயகரை நாம் எப்படி வணங்க வேண்டும் என்று தெளிவாக்கியுள்ளார். காலையில் எழுந்து நாம் உடல் அழுக்கை போக்கி துணி அழுக்கை போக்கிய பின் கரையேறி வந்த பின் இந்த விநாயகர் தத்துவத்தை நமக்கு உபதேசித்து உணர்த்திய அந்த அருள் மகரிஷியான அந்த துருவ மகரிஷி நாம் எண்ணுதல் வேண்டும். ஆக இந்த மண் உலகில் நஞ்சினை வென்று விண்ணுலகில் வாழ்ந்து வளர்ந்து கொண்டிருக்கும் அந்த துருவ மகிழ்ச்சியின் சக்தி பெற வேண்டும் என்று கண்ணின் நினைவு கொண்டு நமக்குள் அந்த ஊர் வினையாக பதிவு கொண்டு அந்த நினைவின் ஆற்றலை நாம் சுவாசித்து நாம் பெறுதல் வேண்டும். ஆகவே அந்த துருவ மகிழ்ச்சியின் சக்தி நான் பெற வேண்டும், என் உடல் முழுவதும் படர வேண்டும், என் ஜீவான்மா பெற வேண்டும் என்று உடலுக்குள் பலமுறை செலுத்தி அந்த வலுவை ஏற்றுக்கொண்டால் நாம் வேதனைப்பட்டதோ கோபப்பட்டதோ இந்த உணர்வுகள் எல்லாம் நம் உடலுக்குள் இருக்கும் அந்த அணுக்களை இது மறைத்து விடுகின்றது. பின் அந்த வேதனைப்படும் உணர்வை சுவாசிக்க விடுவதில்லை, அந்த எண்ணமும் வருவதில்லை. நம் உடலுக்குள் அந்த தீமை அணுக்களுக்கு தடைப்படுகின்றது. ஆகவே இந்த ஆன்மாவை நீ சுத்தப்படுத்த வேண்டும் என்பதற்குத்தான் காலையில் உடல் அழுக்கை போக்கி, துணி அழுக்கை போக்கி, நம் ஆன்மாவில் இருக்கும் அழுக்கை போக்கி, நம் உடலுக்குள் இருக்கும் ஜீவான்மாவை நம்ம எப்படி இங்கே தொடர்கின்றதோ சுவாசித்த உணர்வு நம் உடலில் உள்ள ஜீவ அணுக்களும் சுழன்று கொண்டிருக்கும். இதை உள் செலுத்தி அதை தூய்மைப்படுத்தி இந்த உணர்வை தெளிவுபடுத்த வேண்டும் என்பதற்குத்தான் இத்தகைய விநாயகரை வைத்து அந்த மகிழ்ச்சியின் சக்தியை நான் பெற வேண்டும், என் உடல் முழுவதும் படர வேண்டும், என் ஜீவாத்மா பெற வேண்டும் என்று பலமுறை செய்துவிட்டு மலரைப் போல மனமும் மகிழ்ந்து வாழும் சக்தியும் என் உடல் முழுதும் வளர வேண்டும் ஈஸ்வரா என்று உணர்வினை நாம் எண்ணி அதை ஏங்கி உடலுக்குள் பெருக்கிய பின் நமது வாழ்க்கை எத்தனை பேரை நாம் பார்த்தோமோ அவர்களுக்கெல்லாம் என்னை பார்ப்போருக்கெல்லாம் அந்த மகிழ்ச்சிகளின் அல்சக்தி பெற வேண்டும். அவர்கள் குடும்பங்கள் நாம் நலம் பெற வேண்டும். நாம் தொழில் செய்யும் இடங்களில் அந்த மகிழ்ச்சியின் அர்த்தத்தை படர வேண்டும். மலரைப் போல மகிழ்ந்து வாழும் சக்தி அங்கே பெற வேண்டும். நான் பார்ப்போருக்கெல்லாம் அந்த நிலை, என்னை பார்ப்போருக்கெல்லாம் அந்த நிலை வர வேண்டும் என்று நாம் சந்தர்ப்பத்தால் ஏற்பட்ட இந்த விஷயம் அந்த வேதனை உணர்வுகளை நமக்குள் வளராது இந்த ஞானி உணர்வை செலுத்துவதுதான் என்று நாம் மரமோ மற்ற செடியோ அது மாறிவிட்டால் அதற்கு தக்க உரங்களை இடும்போது அது வலுவாகி அதன் நிலையை தன் இனத்தின் தத்தை நல்வழியில் உருவாக்குகின்றது. இதை போல அதன் மகரிஷின் உணர்வுகளை நாம் இதனுள் உரமாக அறிவின் தெளிவாக இதனை நினைத்து விட்டால் நமது மனிதன் வாழ்க்கை தீமை வென்றிடும் உணர்வின் சத்தாக அது விளைந்து அதன் வித்தாக நமக்குள் உருவாகி அந்த அருஞானிகள் எவ்வாறு உயிருடன் ஒன்றி ஒளியின் சரீரமாக நிலைத்து வாழுகின்றார்களோ அதே போல அவர்கள் ஈர்ப்பு வட்டத்தில் நாம் சென்று பேரானந்த பெருநிலை என்று அழியா ஒளி சரீரம் பெற்று நாம் வாழ முடியும். அவன் எவ்வழியில் சென்றானோ அவ்வழியில் நாம் செல்வதற்கு தான் தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி என்று சொன்னார். தென்னாட்டில் தோன்றிய அந்த துருவ நட்சத்திரமாக இருக்கும் அந்த உணர்வின் தன்மை நமக்குள், அந்த உணர்வின் தன்மை நமக்குள் ஏற்றால் அதன் வழியில் நாம் எந்நாட்டவரானாலும் அந்த ஒளியின் சரீரமாக நாம் ஆக முடியும் என்ற நிலைகள் தான் பாடல்களிலும் உண்டு. இதை போன்று நாம் இந்த நிலையை உணர்த்துவதற்குத்தான் அந்த சக்தியை நமக்குள் எடுத்து தெளிவாக்கிய பின் நமது தாய் தந்தை நம்மை அவர்கள் உயிர் கடவுளாக மதிக்க வேண்டும். அவர் தெய்வமாக நம்மை மனிதனாக உருவாக்கியவர்கள். பின் நாம் நல்ல வழி காட்டி இது நல்லது இது கெட்டது என்று முதலில் நம்மளுக்கு குருவாக இருந்து வழிகாட்டியவர்கள். ஆகவே அவர்களுக்கும் நமக்காக எத்தனை வேதனைப்பட்டார்களோ அவர்களுக்கெல்லாம் அந்த மகிழ்ச்சியின் சக்தி பெற வேண்டும். அவர் உடல் முழுவதும் பரவ வேண்டும். எனக்காகப்பட்ட அந்த வேதனையான நஞ்சுகள் நீங்க வேண்டும். மகிழ்ச்சியின் அருள் உணர்வுகள் அவர் பெற வேண்டும். மலரைப் போல மனம் மகிழ்ந்திடும் நிலைகள் அவர்கள் பெற வேண்டும் என்று நாம் இந்த உடலுக்குள் எடுத்து நம் செயலை நல்லதாக்கி நாம் துயரமில்லாத நிலையை உருவாக்கி நம்மை பார்க்கும் போதெல்லாம் நமது தாய் தந்தை நம் செயலைக் கண்டு மகிழ வேண்டும். இப்ப நாம் தாய் தந்தையர்கள் நாம் எத்தனை நிலையில் இருந்தாலும் கஷ்டங்கள் இருந்தாலும் என் பையன் பள்ளிக்கு சென்று அவன் உடல் ஆரோக்கிய நிலையை பெற வேண்டும், கல்வி ஞானம் பெற வேண்டும் என்று தான் கஷ்டத்தை தான் ஏற்றுக்கொண்டு இந்த குழந்தைகளை உயர்வான நிலைகள் கொண்டு வர வேண்டும் என்று அது எத்தனையோ வேதனையை அனுபவித்துதான் நமக்கு கொடுக்கின்றது. ஆனால் அவன் வழியில் நாம் உயர்ந்த குணங்கள் உள்ளவனாகவும் மகிழ்ச்சியான செயல்படக்கூடியவனாக இருந்தோம் என்றால் நம் அணுகந்தை நம்மை பார்த்த பின் அந்த மகிழ்ச்சியான நிலையை உணவாக உட்கொண்டு அதற்கு நாம் செய்யும் சேவை அதுதான். அவர்கள் பணம் காசு கேட்கவில்லை. நாம் மகிழ்ச்சியான நிலைகள் வாழ்ந்தோம் என்றால் என் பையன் மகிழ்ந்து வாழ்கிறான் என்ற ஏக்கத்தை எண்ணி அந்த தாய் மகிழ்ச்சியான உடலை பெறும், மகிழ்ந்து வாழும். நாம் தாய்க்கு செய்ய வேண்டிய காணிக்கையும் தெய்வத்துக்கு செய்ய வேண்டிய ஆராதனையும் நாம் செயலின் ஒழுக்கம் என்ற நிலையில்தான் இந்த விநாயகர் தத்துவத்தில் தெளிவாக காட்டப்பட்டுள்ளது. இதை போன்றுதான் அடுத்து நம்ம பாட்டன் பாட்டியை அவர்கள் முதல் மனிதனானார்கள். நம் மனிதந்தை மனிதனாக்கினார்கள். நம் அணுகந்தை நம்மை மனிதனாக்கினார்கள். ஆகவே அதன் வழியில் நம் பாட்டன் பாட்டியும் அவர் கொல வழியிட்டார் மனிதனாக உருவானார். ஆகையினால் எங்களை இந்த நல்வழி பழித்து நல்வழியில் செயல்படும் உணர்வை ஊட்டிய எங்கள் அன்னதந்தையும் அவர்கள் அன்னதந்தைகள் மகிழ்ச்சியின் அசக்தி பெற வேண்டும். அவர் உடல் முழுதும் படர வேண்டும். மகிழ்ந்து பெறும் மகிழ்ச்சி பெறும் சக்திகள் பெற வேண்டும். இந்த வாழ்க்கை என்றென்றும் மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழ வேண்டும் என்று நாம் எண்ணி நமக்குள் எடுக்க வேண்டும். இதன் வழிப்படி நாம் செய்து வந்தோம் என்றால் நாம் அந்த விண்ணின் ஆற்றலை நமக்குள் வலுப்பெற செய்கின்றோம். அதன் துணை கொண்டு இந்த உடலை விட்டு பாட்டன் பாட்டியின் ஆன்மா வெளி சென்றால் அந்த குடும்பத்தில் சார்ந்தோர் அனைவரும் விண்ணின் ஆற்றலை நமக்குள் வலுப்பெற்றதனால் நாம் அனைவரும் ஒன்று சேர்த்து இந்த உடலை விட்டு பிரிந்து சென்ற எங்கள் குலதெய்வமான இந்த உயிரான்மா அந்த சப்தரிஷி மண்டலத்துடன் இணைந்து உடல்பெறும் உணர்வை கரைந்து ஒளிபெறும் சரீரமாக நிலை கொண்டு பெருவீடு பெருநிலை என்ற நிலை அடைந்து அழியா ஒளி சரீரம் பெற்று வாழ்ந்து வளர்ந்திட வேண்டும் என்றுதான் அந்த ஞானிகள் காட்டியுள்ளார். இதைத்தான் துவைதம் என்று சிலையை உருவாக்கி அதன் காவிய ஒழுக்கங்களை இவள் சீராக்கி அந்த கருத்தினை நமக்குள் பதிவு செய்து இந்த உணர்வின் துணை கொண்டு நாம் அதை நுகர்ந்தறிதல் வேண்டும். அதான் அது துவைதம். இதை அவர்கள் காவியப்படி நாம் எண்ணத்தால் விநாயகரை பார்க்கும்போது இதன் வழி செய்தால் அத்வைதம். ஆனால் நுகர்ந்தால் விசிஷ்டாத்வைதம். அந்த உயர்ந்த உணர்வுகள் நமக்குள் அணுவாக விளைந்து அந்த உணர்வின் தன்மை மலம் நம் உடலாக நல்லதாக்கும் நிலையில் பெறுகிறது துவைதம். ஆக நாம் வெகு வேதங்களில் பலவிதம் காட்டியிருந்தாலும் சாதாரண மனிதன் தன் வாழ்க்கையை எவ்வாறு இந்த உருவச் சிலையை பார்த்த பின் அதற்காக காவிய படைப்பை தன் கருத்தில் ஏற்று நினைவின் அது இயங்கி பெறும்போது அத்வைதம், நுகரும் போது விசிஷ்ட அத்வைதம். அதன் உணவின் தன்மை தான் உடலாகின்றது. நாம் எந்த உயர்ந்த குணத்தை எடுக்கின்றோமோ அதை மீண்டும் அந்த மகிழ்ச்சியின் அருளுடன் பெற வேண்டும் என்று எண்ணி இயங்கினால் நமக்கும் தீமையில்லா உடலும் தீமையில்லா நல்ல தீமை அகற்றிடும் மனமும் நமது வாழ்க்கையின் மனபலம் கொண்ட உணர்வுகள் நமக்கு விளையும் என்பதைத்தான் இதை வழிபடுத்தினார்.